வணக்கம். இன்னைக்கு பெண் என்னும் நான் அப்படிங்கிற கண்டென்ட்டு கீழே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு எதிர்பார்ப்பு தான் தவறாக போனதுனால நம்ம துன்பத்துக்கு காரணம்னு ஒரு பெண்ணு எப்போ புரிகிறாங்களோ அப்போயே அவங்க பிரச்சனையில் பாதி வெளியே வந்துடுறாங்க. ஒரு பெண் வந்து நம்ம வச்ச நமக்கு வந்த துன்பத்துக்கும் நம்ம வாழ்க்கையில் பெரிய மன போராட்டத்துக்கும் என்ன காரணம்னா எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பால் தான் பாதி பிரச்சனைகள் ஏற்படுது. நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு கணவன் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு பெண் எதிர்பார்ப்பு வச்சு அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா துன்பம் வருது. ஒரு குழந்தைங்க இப்படி தான் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு வச்சு அது மாதிரி இல்லைன்னா துன்பம் வருது. அது நண்பர்களாக இருக்கட்டும், இதே தான், எந்த உறவாக இருந்தாலும் இப்படி தான். அப்போ பெண்கள் எந்த வகையில் இந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வரணும்னு யோசித்தா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு கணவன் இப்படி தான் இருப்பான்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் அவங்கக்கிட்ட போய் அவங்கள மாற்ற முயற்சி பண்ணுறது, அவங்கள பெண்கள் வழிக்கு கொண்டு வர்றதுக்கு எல்லா முயற்சியும் எடுக்கிறது, இதுவும் துன்பத்தில் கொண்டு போய் தான் முடியும். இங்கே யாரையும் யாரும் மாற்ற முடியாது. இது பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஏன் இங்கே இருக்க எல்லாமே சரி. அது இயல்பாக ஒரு பிறவி குணத்தோடு தான் வந்திருக்கோம். அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள குறை நிறையோடு அப்படி ஏற்றுக்க பழகினா மட்டும்தான் இந்த உறவு சுமூகமாக போகும். உதாரணமாக சொன்னால், ஒரு ஆண் வேற ஒரு தன்மையில் வளர்க்கப்பட்டிருப்பான், ஒரு பெண் வேற ஒரு தன்மையில் வளர்க்கப்பட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் செய்கிறதுக்கு புரிகிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அதனால தான் திருமணமான உடனே சில பேர் இயல்பாக மனம் ஒன்றி வாழ்ந்துடுறாங்க. சில பேர் வந்து பிரிஞ்சு புரியாத தன்மையில் வாழ்க்கையில் நடுப்பாதியில் தான் வாழ்க்கை தவறே புரியும். வாழ்க்கை முழுமையடையும் போது அவங்க எந்த மாதிரி வாழணும்னு தெரியாமையே பிரிஞ்சு போய் இல்லை இறந்து போயிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தன்னை அறிதல் இல்லாமல் ஒரு புரிதல் இல்லாமல் போனது தான். அதை விட அந்த சோல் ஒத்த சோலாகவும் இல்லாமல் போனது தான். அதை விட அந்த அந்த நவகிரக கோள்கள் அவங்களுக்கு பொருந்தி வராமல் போனது தான். இதுக்கெல்லாம் தான் நம்ம ஜாதக பொருத்தம், அப்புறம் வந்து மனப்பொருத்தம், இந்த மாதிரி எல்லா திருமணத்துக்கு பொருத்தங்கள்லாம் பார்த்து செய்கிறாங்க. அந்த பொருத்தங்கள் பார்த்தா கூட ஏன் இணையிறது இல்லைன்னா, இங்கே மனம் ஒத்துப்போனால் காதல் இருக்கும், உடல் ஒத்துப்போனால் காமம் இருக்கும். இந்த உடலும் மனமும் ஒத்துப்போனால் மட்டும்தான் ஆத்ம தம்பதிகளாக இருப்பாங்க. சில பேருக்கு மனம் ஒத்துப்போகும், சில பேருக்கு உடல் ஒத்துப்போகும். ரெண்டு பேருக்கும் இல்லை, ஒருத்தங்களுக்கு உடலாக இருக்கும், ஒருத்தங்களுக்கு மனமாக இருக்கும். இதனால் இங்கே பெண்களுக்கு இயற்கையாகவே பிரச்சனை வருது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது மேலோட்டமாக பார்க்காம இன்னும் ஆழமாக பார்க்கணும். ஒரு சூரியன் எந்த மாதிரி ஒரு தன்மையில் இருக்குது, ஒரு சந்திரன் எந்த மாதிரி தன்மையில் இருக்குதுன்னு பார்த்து தான் ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைச்சி வச்சா இங்கே துன்பங்கள் பாதி குறைஞ்சிரும். இந்த தவறான மிஸ்மேட்ச்னால தான் வாழ்க்கையே மொத்தமும் துன்பத்துக்குள்ளாகுது. இதை எப்படி சொல்ல முடியுது அப்படின்னு சொன்னால், இங்கே இயற்கையே அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இங்கே 10 பொருத்தம் இருந்தாலும் பிரிவு வருது. இங்கே என்ன சண்டை போட்டாலும் எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் சில ஆண் பெண் பிரிகிறதே இல்லை, எப்படினாலும் வாழ்கிறாங்க. இது எப்படி நடக்குது? இது எப்படி சாத்தியம்? அந்த நவகிரகங்களோட தன்மை தான். அப்போ அந்த நவகிரகங்கள் தன்மையை ஒரு மனிதன் எப்படி வந்து பலப்படுத்தணும்னு தெரியாமல் அதை ஒரு ஜாதகம் ஒரு போலின்னு ஒரு கூட்டம் பேசுது, ஜாதகம் வந்து உண்மைன்னு ஒரு கூட்டம் பேசுது. ரெண்டுமே இல்லை. அது வந்து எந்த நேரத்தில் எந்த மாதிரி செயல்படுத்தணுங்கிற புரிதலும் அறிவும் இல்லை. ஜாதகம் பார்க்க வேண்டிய தேவையில்லாத இடத்துல ஜாதகம் பார்க்குறாங்க. ஜாதகம் பார்க்க கட்டாயம் வேணுங்கிற இடத்துல அந்த இடத்துல பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த புரிதல் இல்லாமல் அது ஒரு அறிவியல், அது ஒரு கலை. அந்த கலையை சரியாக பயன்படுத்த தெரியாத மனிதர்களால் தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக இந்த கலை இங்கே வந்து ஒரு தவறான வழியில் சித்தரிக்கப்பட்டதுனால இந்த பெண்களோட அந்த திருமண பொருத்தங்கிறது சரிவர இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இங்கே உண்மையே சொன்னோன்னா திருமணத்தை பிரிக்கிறதுக்கு, தவறான உறவுகளை சேர்க்கறதுக்கு கூட இந்த ஜாதகம் இப்போ பயன்படுது. அப்போது இந்த புரிதல் வந்து தவறாக போயிடுது. அப்போது இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது, வலிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்ப்பு வைக்கிறதுனால தான். அந்த எதிர்பார்ப்பு வைக்கும்போது அதுவே தவறாக போனதுனால நிதானம் இழந்து நம்ம வந்து சில சில தவறுகளெல்லாம் வாழ்க்கையில் நடந்தோடனே இதுதான் நிதர்சனம் அப்படின்னு ஏற்று பழகிக்கிட்டு பெண்கள் அதிலேருந்து வெளியே வர முயற்சி செய்யாமல் அதுக்குள்ளேயே பழகி வாழ்ந்துடுறாங்க. இங்கே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னே தெரியாத போது எப்படி அதை நோக்கி தீர்வு நோக்கி மக்கள் நகர முடியும்? ஒரு ஆண் ஒரு பெண், இது பெண்கள் இணைவு, இதுதானே சமுதாயத்தில் இணைஞ்சு அவங்க வாழ்க்கை வாழ்ந்து அந்த வாழ்க்கையில் அவங்க இன்பமாக இருக்காங்களா துன்பமாக இருக்காங்களான்னு தானே பிரச்சனை வருது. அப்போது இணைக்கும் போதே சரியான இணைப்பு இணைச்சா இங்கே துன்பம் குறையுது அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போது சந்திரத்தன்மையில் சந்திரனும் சூரியனும் ஒரு ஆண் பெண் வச்சுக்கலாம். அப்போது சந்திரத்தன்மையில் உள்ள சந்திரனையே ஒருத்தங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சூரியத்தன்மையில் உள்ள சூரியனையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது எப்படி இப்படி எப்படி வாழ்க்கை வந்து ஒரு சுமூகமாக போகும்?
ஆண் தன்மையில் உள்ள ஆண், ஆண் தன்மையில் உள்ள ஆண் இருப்பான், ஆண் தன்மையில் உள்ள பெண்ணே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பெண் தன்மையில் உள்ள பெண் வந்து பெண் தன்மையில் உள்ள ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுதான் இங்கே பொருத்தமற்ற தன்மைக்கு வருது. ஆனால் வெளியில் பார்க்கும்போது அது தெரியாது. ஆனால் அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த ஏழாவது பாவம் எப்படி இருக்குங்கிறத ஒரு சரியாக வழியில் கண்டுபிடிச்சிட்டோம்னா பின்னாடி வருஷக்கணக்காக துன்பப்படுறதை பார்த்து நம்ம வருத்தப்பட தேவையில்லை. ஒரு முக்கியமான இடத்துல நம்ம பொறுமையாக நிதானமாக பார்த்து சேர்த்து வைக்கிற திருமணம் சரியாகும் பட்சத்தில் வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க வருஷம் கணக்காக வாழ்வாங்க வாழ்வாங்க. அதனால தான் திருமணம் ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொன்னாங்க. திருமணங்கிறது இப்போ சாதாரணமாக போச்சு. ஒரு நாள் திருமணம், அடுத்த நாள் டைவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி. திருமணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர். அதாவது இந்த பூமி பிரபஞ்சம் முத முதல்ல உருவாகும் போது காற்றாகி கனலாகி தணலாகி அப்புறம் பயிராகி உயிராகின்னு தான் வந்துச்சு. அதைத்தான் திருமணம் ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது பிரபஞ்சத்தின் ஒரு தொடக்கத்துலேருந்து வர்ற ஒரு செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே திருமணம் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த திருமணம் இரு உயிரை இரு உடல்கள் இணைந்து ஒரு உயிரை உருவாக்குற ப்ராசஸ் வந்து எவ்வளோ புனிதமானது. அதை காமம் அப்படிங்கிற பேரில் இங்கே பெண்கள் வந்து ஆண்கள் வந்து சரியாக மிஸ்மேட்ச் பண்ணாமல் அவங்கள வந்து அந்த அலைவரிசையோடையும் ஒத்து இணைக்க விடாமல், இந்த ஆன்மாவும் இணைக்க விடாமல், மனமும் ஒத்து போகாமல், உடலும் ஒத்து போகாமல் தவறான வழிகளில் இங்கே இணைத்து வைப்பதனால தான் இங்கே பெரும் துன்பங்கள் ஏற்படுது. இதை யார் சொல்கிறது? இது யார் புரிஞ்சுக்கிறது? இங்கே துன்பம் மேலே பட்டு பட்டு துன்பத்துக்கு காரணம் வாழ்க்கை துன்பம்னா இப்படி தான் இருக்கும், பெண்கள்னால் இப்படி தான் துன்பப்படுறாங்க, இதுதான் பிரச்சனை. பிரச்சனைனா எந்த பிரச்சனையோட மூலமே கண்டுபிடிக்காம பிரச்சனையை தீர்த்து என்ன பண்ணுறது? எல்லோரும் மேலோட்டமாகவே பார்க்குறாங்க, வேரை பார்க்குறதே இல்லை. வேரை பார்த்தா மட்டும்தான் அந்த செடி எவ்வளோ நாள் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னே தெரியும். அந்த வேர் கண்ணுக்கு தெரியாதனால தான் மேலோட்டமான பிரச்சனையினால அந்த கல்யாணங்கிறது ஆடம்பரமாக இருக்கணும், பெண் அழகாக இருக்கணும், வசதியாக இருக்கணும், இந்த மாதிரி தான் புறத்தோற்றத்தை மட்டும் பார்க்குறாங்க. இங்கே அகம், மனம், ஆன்மா இது பார்க்கப்படுறதே இல்லை. இதை பார்த்தா இவ்வளோ துன்பங்கள், இவ்வளோ பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி டேட்டா மட்டும் எடுத்து சொல்கிறோம். இன்றைக்கி இவ்வளோ டைவர்ஸ் கோர்ட்டில் இருக்குது, இவ்வளோ பெண்கள் திருமணத்தில் வந்து விருப்பம் இல்லாமல் இருக்காங்க, இவ்வளோ பெண்கள் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, இவ்வளோ ஆண்களுக்கு பெண்கள் இல்லை, இப்படின்னு பல பிரச்சனைகள் இந்த சமுதாயத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, குறையிறதுக்கு வழியே இல்லை. ஏன் இதை ஏன் வந்து அறிவறிஞ்ச மக்களும் இதை இந்த சமுதாயத்தில் இருக்க பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு குண்டலினி சமாதி இதுன்னு பேசிகிட்டு இருக்கோம். வாழ்கிறதுக்கே ஒரு இன்பமாக வாழ்கிறதுக்கு வழி இல்லாத போது செத்து போனதுக்கப்புறம் உடல் விட்டதுக்கப்புறம் இங்கே எப்படி அது வாழ்க்கை வந்து ஒரு இன்பமயமாக மாறும்? அப்போ இந்த கொடுக்கப்பட்ட வாழ்க்கையே சரியாக வாழாத போது இந்த பெண்களுக்குரிய இந்த விஷயமா இருந்தாலும் இங்கே பெண் வந்து ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு கண் மாதிரி.
அந்த கண் பழுதுபட்டால் எது எப்படி உலகம் வந்து எது தெரியாதோ அது மாதிரி தான் இங்கே பெண் சக்தி அப்படி தான். அந்த பெண்ணை போற்றப்படலனாலும் பரவாயில்ல, இகழப்படாமல் இருந்தாலே போதும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இங்கே இருக்கிறதுனால சில விஷயங்கள் ஒரு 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 துன்பமாக இருக்க விஷயங்களை வந்து சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆழமாக பார்க்க வேண்டிய விஷயங்களை அல்பத்தனமாக கண்டுக்காமல் விட்டுறாங்க. இது வந்து சமுதாயத்தில் பெரிய பெரிய இழப்புகளை ஏற்படுத்தினாலும் அதை யாருமே அந்த இழப்பாகவே நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். எப்படி பெண்கள் வந்து பிறக்கும் போதிலிருந்தே ஒரு தன்மையான நிலையிலிருந்து வளர்ந்து இறப்பு வரைக்கும் ஒரு பெண் வந்து யாரையோ சார்ந்தே வாழ்கிறாங்க.